வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகள் வாசிப்பது இளையராஜா. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் நகரில் மாவட்ட தலைமை இசை வேளாளர் சங்கம் நடத்தும் முதலாம் ஆண்டு முப்பெரும் விழாவில் தமிழ்நாடு அரசின் சிறந்த கலைஞர் விருது பெற்றவர்களுக்கு பாராட்டு மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு அரியலூர் மாவட்ட தலைமை இசை வேளாளர் சங்க மாநில கௌரவ தலைவர் V.P.S. சக்தி செல்லதுரை தலைமை வகித்தார். மாநில துணை செயலாளர் உடையார்பாளையம் வே. செந்தில் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் க.சொ.க. கண்ணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இசைக்கலைஞர்களுக்கு பல்வேறு விருதுகள் வழங்கி பாராட்டி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மாநில தலைமை இசை வேளாளர் சங்க தலைவர் வழக்கறிஞர் வழுவூர் ரவி தேவா, பூபாலன், கணேசன், உடையார்பாளையம் பேரூர் கழக செயலாளர் ப. கோபாலகிருஷ்ணன், உடையார்பாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் மலர்விழி ரஞ்சித்குமார் மற்றும் பல்வேறு இசைக்கலைஞர்கள், திமுக பிரமுகர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முடிவில் கங்கை கொண்ட சோழபுரம் நாதஸ்வரம் மணிகண்டன் அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார். Red News Tamil செய்திக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் AVR Balu. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.